GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல முதல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து தமிழக அரசு சார்பில் முன்னாள் கலைஞர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பிரபலங்களுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விருதுகளை அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில பின்னணி பாடகி பி சுசீலா அவர்களுக்கும், கவிஞர் மேத்தா அவர்களுக்கும் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் அப்படிங்கிற விருது ரெண்டு பேருக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே கலைத்துறையில பல்வேறு சாதனைகளை படைச்சவங்க. கலைஞர் காலத்துல இருந்தே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா திரைத்துறைக்கு மட்டும் இல்லை, சமூகத்திற்கும் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சவங்க அப்படிங்கிற அடிப்படையில தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த விருதை ரெண்டு பேருக்குமே அறிவிச்சிருக்காரு. அண்ட் இந்த விருதை வழங்கியும் அவர்களை கௌரவிச்சிருக்காரு. இப்ப ரொம்ப நாளா சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, vanitha vijayakumar மற்றும் ராபர்ட் மாஸ்டருடைய திருமணம் தான். அக்டோபர் 5ஆம் தேதி திருமணம் நடக்க போகுது அப்படின்னு வனிதாவும் அபிஷியலா அவங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து ரெண்டு பேரும் தொடர்ந்து நிறைய ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நெட்டிசன்ஸ்லாம் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ஆமா வனிதாக்கு 4வது திருமணம் தான் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்மறையான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ராபர்ட் மாஸ்டருக்கும் சரி, vanitha vijayakumar அவர்களுக்கும் சரி, அடுத்தடுத்து நிறைய பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு அவங்கள பிளெஸ்ஸிங்கும் பண்றாங்க. பட் இது எல்லாமே ஒரு படத்தினுடைய போஸ்டர் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ், இது எல்லாமே வந்துட்டு அவங்களுடைய ரியல் மேரேஜுக்கான இன்விடேஷன் கிடையாது. இது வந்து ஒரு படத்தோட போஸ்டர். அதை தான் அவங்க வந்து இப்போ அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியிலெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது வந்து ராபர்ட் மாஸ்டரும் வனிதா விஜயகுமாரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படத்தினுடைய போஸ்டர். இந்த ஒரு அபிஷியலான விஷயத்தையும் vanitha vijayakumar இப்போ சொல்லியிருக்காங்க. இதை தெரிஞ்சிக்காம அடுத்தடுத்து வனிதாவுக்கு கல்யாணமா, 4வது திருமணமா, ஐயோ ராபர்ட் மாஸ்டர் மாட்டிக்கிட்டாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து சோசியல் மீடியால வந்துட்டு இருந்தது. அண்ட் வைரலா அவங்களுடைய வீடியோஸ் இந்த மாதிரியான விஷயங்களும், ராபர்ட் மாஸ்டர் வந்து பிக் பாஸ்ல இருந்தப்போ அவர் சம்பந்தமான வீடியோஸா இருக்கட்டும், இல்லை வனிதாவோட வீடியோவா இருக்கட்டும், இல்லை பீட்டர் பாலோடைய அந்த மேரேஜ் வீடியோவா இருக்கட்டும், இதெல்லாம் அடுத்தடுத்து சோசியல் மீடியால போஸ்ட் செய்யப்பட்டது. ஸோ இந்த அளவுக்கு நெகட்டிவிட்டியை நம்ம ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாமே. இன்கேஸ் அவங்களுக்கு மேரேஜ்னா கூட அது அவங்களுடைய பர்சனல் லைஃப் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டு போகலாம். ஸோ அந்த வகையில பட் இந்த ஒரு ரூமருக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இது வந்து அவங்களுடைய நெக்ஸ்ட் ஃபிலிம் போஸ்டர் அப்படிங்கிறது தான் உறுதியான தகவல். 1998ல ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் இந்தியன். இந்தியன் திரைப்படம் சங்கர் சாருக்கு மட்டும் இல்லாம கமல் சார், சுகன்யா மேம் இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின திரைப்படம். அண்ட் இந்த படத்திற்கு இசையமைத்தவர் AR Rahman. இந்த படம் ஆஸ்காருக்கு கூட நாமினேட் செய்யப்பட படங்கள்ல ஒன்றாகவும் இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு இந்தியன் படம் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் ஒரு சிறந்த பிளாக் பஸ்டர் மூவில இந்த படமும் ஒன்று. ஆனா இந்தியன் படத்தை தொடர்ந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியன் 2 வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில ரிலீஸ் ஆன திரைப்படம். இந்த படத்துல சித்தார்த், பிரியா பவானி சங்கர், கமல் சார்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. பட் எதிர்மறையான விமர்சனங்கள் இந்தியன் 2 திரைப்படத்திற்கு கிடைத்தது. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண லைக்காவா இருக்கட்டும், இல்லை ரெட் ஜெயண்ட் மூவிஸா இருக்கட்டும், இப்போ ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியன் 3 திரைப்படம் டைரக்டா தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகாம ஓடிடில ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற இந்த முக்கிய அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அண்ட் இது வந்து இயக்குனர் சங்கர் மற்றும் கமல் சார் ரெண்டு பேருக்கிட்டையும் சேர்ந்து கலந்து ஆலோசிக்கப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் 3யோட டீசர் ஆக்சுவலி வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதற்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு தகவல் வந்து இப்போ ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு, அட் the same time ஷாக்கிங்காகவும் இருக்கு. ஏன்னா இந்தியன் 3 ஒரு பிக் பட்ஜெட் மூவி. இந்தியன் 2 மாதிரி இந்தியன் 3க்கும் வந்துட்டு ஒரு பெரிய ஹைக் வந்து மக்கள்கிட்ட இருக்கு. ஸோ அந்த வகையில் இதை தேட்டரா ரிலீஸ் பண்ணாம இப்போ டைரக்டா ஓடிடியில் ரிலீஸ் பண்றதுக்கு என்ன காரணம்? ஏன்னா அடுத்தடுத்து நிறைய பிக் ஹீரோஸோட ஃபிலிம்ஸ்லாம் ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ அந்த வரிசையில இப்போ நம்ம திரும்பி இந்தியன் 2 3 ரிலீஸ் பண்ணா திரும்பி எதிர்மறையான கருத்துக்கள் வருமோ அப்படிங்கிற அந்த பயத்துல கூட அவங்க வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாம். பட் என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை கேட்டு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. ஏன்னா ஓடிடின்னு வரும்போது அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள், உட்கார்ந்த இடத்துல இருந்து இந்த படத்தை பார்த்து முடிச்சிடலாம். ஆனா அதே மாதிரி வந்து முதலீடுக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது அப்படின்னு லைக்காவும் சரி ரெட் ஜெயண்ட் மூவிஸும் சரி அந்த ஒரு தகவலையும் சேர்ந்தே ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க நிகழ்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் டிவில ஒளிபரப்பாக்கக்கூடிய பிக் பாஸ் சீசன் 8 தான். இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்றாரு. அதுவே ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்க போகுது. இது வரைக்கும் நம்ம கமல் சாரை பார்த்திருக்கோம். அவர் எப்படி அந்த ஷோவை எடுத்துட்டு போனாரு, என்ன அளவுக்கு அவர் அங்க அதுல பேசுவார், நிறைய மெசேஜஸ், அரசியல் சார்ந்த விஷயங்களை சொல்வாரு, சமூகத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களை பத்தி பகிர்ந்து பேசுவாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ விஜய் சேதுபதி அந்த நிகழ்ச்சிக்கு தொகுப்பாளராக இருக்காரு. அண்ட் அவருமே அவருக்கு கிடைக்கிற மேடைகள்ல நிறைய அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசுவாரு. இதுல எந்த விதமான முரண்பட்ட கருத்துக்களும் கிடையாது. ஆனா விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணக்கூடிய இந்த பிக் பாஸ் சீசன் 8ல கண்டஸ்டன்ட்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ந்து ரூமர்ஸா ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கு. பட் அபிஷியலா இது வரைக்கும் விஜய் டிவி எந்த விதமான செய்தியையும் வெளியிடல. பட் அதை தாண்டி யூடியூப் சேனல்ஸ் நிறைய வந்து இவங்களா இருக்கலாமோ அவங்களா இருக்கலாமோ, இவங்க வராங்க அவங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவலை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் ஒரு கன்ஃபார்ம்டு கண்டஸ்டண்டா வந்து இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8க்கு இந்த சீனியர் ஆர்டிஸ்ட் லிஸ்ட்ல ஐஸ்வர்யா பாஸ்கரன் அவர்கள் வந்து என்டர் ஆக போறாங்க. ஐஸ்வர்யா பாஸ்கரன் பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. 6 படத்துல சவுண்டு சரோஜாவா அவங்க நடிச்சிருந்த கேரக்டர் வந்து இன்னுமே மக்கள் மத்தியில பேசப்பட்டிருக்க ஒரு கேரக்டர். ஸோ இந்த மாதிரியான நிறைய திரைப்படங்கள்ல சீரியல்ஸ்ல நடிச்ச ஐஸ்வர்யா இப்போ வந்து பிக் பாஸ் சீசன் 8 வீட்டுக்குள்ள போக போறாங்க. அண்ட் இவங்க போறது இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பா தான் இருக்கு. ஏன்னா அவங்க எப்படி சீசன் 8ல கலந்துட்டு விளையாட போறாங்க, அங்கே மற்ற கண்டஸ்டன்ஸோட சேர்ந்து எப்படி அவங்க வந்துட்டு அந்த வீட்டில் இருக்க போறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம். பட் அடுத்தடுத்து யார் யார் அந்த 16 போட்டியாளர்கள் அப்படின்னு நமக்கு தெரியல. பட் ஐஸ்வர்யா பாஸ்கரன் வந்து ஒரு கன்ஃபார்ம்டு கண்டஸ்டண்டா பிக் பாஸ் சீசன் 8 குள்ள போறாங்க அப்படிங்கிற விஷயம் வெளில வந்திருக்கு. பட் ஆல்மோஸ்ட் இன்னும் 2 நாள் தான், அதுக்கப்புறமா நமக்கு தெரிஞ்சிடும் யார் யார் கண்டஸ்டன்ஸ், யார் யார் எப்படி விளையாட போறா. அண்ட் சீசன் 8 குக் வித் கோமாளி முடிஞ்சதுக்கு அப்புறமா vijay டிவில ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு பிக் பாஸ். ஸோ அதுவும் இப்போ ஒளிபரப்பாக போகுது அப்படிங்கிறதுனால நெட்டிசன்ஸ்க்கு மட்டும் இல்லாம பிக் பாஸ் ஃபேன்ஸுக்குமே வந்து எல்லாருமே ரொம்ப ஆவலா ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய அப்டேட்ஸ் பத்தி சொல்லிட்டோம். விஜயோட அப்டேட் இல்லைன்னா நம்ம ப்ரோக்ராம் ஃபுல்ஃபில் ஆகுமா? அந்த வகையில இப்போ நம்ம தளபதி விஜயோட இந்த ஒன் லாஸ்ட் டைம் படத்தினுடைய அப்டேட் தான் பார்க்க போறோம். தொடர்ந்து யார் யாரு என்னென்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்கன்ட்டு படக்குழு வந்து ஒவ்வொரு போஸ்டரா வெளியிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா பாபி டியோல் தளபதி 69ல இணைகிறாரு, பூஜா நடிக்க போறாங்க. அண்ட் இப்போ பிரகாஷ் ராஜ் சார் இந்த படத்துல இணைஞ்சிருக்காரு. அண்ட் இசையமைப்பாளர் அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா தளபதி 69 பொறுத்த வரைக்கும் வெளிவந்துட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி இப்போ சோசியல் மீடியால இன்னொரு ஒரு விஜயோட போட்டோவும் வைரலா இருக்கு. அவர் கோட் அப்படிங்கிற பதிக்கப்பட்ட அந்த ரிங்கை வந்து கையில போட்டு அந்த ரிங்கை வந்துட்டு அவர் போட்டோ கொடுத்திருக்காரு. இந்த ரிங் யாருக்கு விஜய்க்கு கிஃப்ட் பண்ணியிருப்பா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இப்போ சோசியல் மீடியால அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் கமெண்டா வந்துட்டு மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஓவராலா கோட் படம் விஜய்க்கு பெரும் அளவுல எதிர்பார்க்கப்பட்ட ஹிட்டான திரைப்படமாக இருந்தாலும் பட் இந்த ஒன் லாஸ்ட் டைம் இந்த திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா கடைசி படம் தளபதிக்கு. ஏன்னா அதுக்கப்புறமா அவர் வந்துட்டு கட்சி பணியில ஈடுபட போறதா அவர் சொல்லியிருந்தாரு. அவருடைய மாநாடும் வந்துட்டு நடக்க போகுது. மாநாட்டுக்கான பணிகளும் தொடங்கியாச்சு, பூமி பூஜைலாம் நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில ஒன் லாஸ்ட் டைம் படத்தினுடைய அந்த எதிர்பார்ப்புங்கிறது ரொம்ப பெரியதா பார்க்கப்படுது. அண்ட் அதுல ஒவ்வொருத்தரா இப்ப ஆட் ஆயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரியங்காவும் இந்த படத்துல நடிக்கலாம், சமந்தா இந்த படத்துல நடிக்கலாம் அப்படின்ற விஷயங்களும் வெளியில வருது. இல்ல த்ரிஷாவே இந்த படத்துல நடிக்கிறாங்க, ஒரு சீனோ இல்லை ஒரு பாட்டுக்கோ வராங்க இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள், கலவையான விமர்சனங்கள் வந்து இந்த படத்திற்கு வந்து சொல்லிட்டு இருந்தாலும் இந்த விஜயோட கோட் ரிங் அண்ட் அவருடைய போஸ்டர் இப்போ சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாகவே இருக்கு. அண்ட் உங்களுடைய கருத்துக்களும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. யார் அந்த ரிங்கை விஜய்க்கு கிஃப்ட் பண்ணியிருப்பா? இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன்.